Krittika 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்களே பிறந்த ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்திலே இருந்த சனி பகவான் இப்பொழுது லாபஸ்தானத்திற்கு வருகிறார். ஆகவே தொழில்துறையிலே நல்ல லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய சனி பெயர்ச்சியாக இந்த பயிற்சி இருக்கிறது. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும், உங்களுக்கும் நல்ல காரியங்கள் நடக்கும். அந்த நல்ல காரியங்கள் மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு அடுத்த ஜூன் 1ஆம் தேதி வரை ஒரு வருடம் மிக நன்றாக இருக்கிறது. அப்பொழுது குரு பலமும் இருக்கிறது, மேலும் சனியும் லாபஸ்தானத்தில் இருக்கிறது. ஆகவே எல்லா வகையிலும் சிறப்பான சனி பெயர்ச்சியாக இந்த பயிற்சி இருக்கிறது. இந்த sani peyarchi என்பது சில ராசிகளுக்கு மிக நல்லது. அதில் ஒன்று இந்த ரிஷபராசி. இந்த ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு தொழில்துறையிலே புதிய முயற்சிகள் அனைத்திலும் வெற்றியை பெறுவீர்கள். தொழில் விஸ்தரிப்பு செய்து கொள்ளலாம். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு தொழில் விஸ்தரிப்பு செய்து நல்ல லாபத்தை பெறக்கூடிய சனி பெயர்ச்சியாக இருக்கிறது. மேலும் இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு பெறுவார்கள். பதவி உயர்வு காரணமாக வெளியிடங்களுக்கு மாற்றலாகி செல்வார்கள். பதவி உயர்வு பெற்று அவர்கள் நன்மைகளை அடைவார்கள். மேலும் வீடு மனை வாங்க விரும்புபவர்களுக்கு கடன் வாங்கியாவது அவசியம் நீங்கள் வீடு மனை வாங்க வேண்டும். கடன் வாங்கினாலும் விரைவில் கடன் சுமை தீர்ந்துவிடும். ஆகவே கவலைப்படுவதற்கு ஒன்றும் கிடையாது. நன்றாக பெரிய வீடாக வாங்கிக் கொள்வது நல்லது. மேலும் திருமணமாகாதவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக கண்டிப்பாக இந்த sani peyarchi ஆரம்பித்து 1.5 வருடத்திற்குள்ளாக கண்டிப்பாக திருமணம் நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது தோஷங்கள் இருந்தால் அந்த தோஷங்களை பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். அதற்கு தகுந்த பரிகாரம் செய்து கொண்டால் நிச்சயமாக திருமணம் இந்த வருடத்திலே, இந்த sani peyarchi ஆன ஒரு வருடத்திலே நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். அதுவும் முக்கியமாக 14/5/2025க்கு பிறகு 18/10/2025க்குள்ளே நிச்சயமாக திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கிறது. இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக பெண்களுக்கும் நல்ல லாபம் ஏற்றம் ஏற்படுத்தி கொடுக்கும். தொழில் செய்கின்ற பெண்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் கணவன்மார்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குழந்தைகள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள், நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். குழந்தைகளால் நீங்கள் நல்ல சந்தோஷத்தை அடைவீர்கள். விவசாயிகளுக்கு நீங்கள் எதை பயிரிட்டாலும் சரி, எந்த விதமான பயிர்களை பயிரிட்டாலும் உங்களுக்கு நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமாக கிழங்கு பயிர் பயிரிடுபவர்கள், கிழங்கு பயிர்கள், மேலும் மஞ்சள் பயிரிடுபவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். பல வகைகளை பயிரிடுபவர்கள் நல்ல லாபத்தை அடைவார்கள். பொதுவாக விவசாயிகளுக்கு மிக மிக ஏற்றம் ஏற்படுத்தக்கூடிய சனிப்பெயர்ச்சியாக இந்த sani peyarchi இருக்கிறது. மேலும் விவசாயிகள் அதில் கிடைக்கின்ற லாபத்தின் மூலமாக அருகில் இருக்கின்ற நிலத்தையும் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆக உங்களுக்கு நல்ல விருத்தி இருக்கிறது இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக. இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக வயதானவர்களுக்கு உங்கள் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தால் அதற்கு தகுந்த மருத்துவம் கிடைத்து நல்ல ஆரோக்கியத்தை அடைவீர்கள்.
சனி பொதுவாக குருடைய வீட்டிலே வரும்போது ஆயுர்வேதம், சித்த வைத்தியம், ஹோமியோபதி ஆகிய மருத்துவம் உங்களுக்கு நல்ல உதவிகரமாக இருக்கும். மேலும் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் இந்த சனி பகவான் வருவதனால் நிச்சயமாக வயதானவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அவர்கள் நடையிலே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் நன்றாக நடக்கக்கூடிய அளவுக்கு ஆரோக்கியம் ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்கள் இந்த வருடம் நல்ல மதிப்பெண்களை பெறுவார்கள். முக்கியமாக நீட் தேர்வு எழுதுபவர்களுக்கு நிச்சயமாக எந்த விதமான டொனேஷனும் கிடைக்காமல், அதாவது அதிகமான செலவு செய்யாமல் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல இடங்களிலே மருத்துவ கல்லூரிகளில் இடம் கிடைத்து மருத்துவம் படிப்பீர்கள். நீட் தேர்விலே நல்ல மதிப்பெண்கள் பெற்று யோகத்தை அடைவீர்கள். நீங்கள் எந்த விதமான தேர்வை எழுதினாலும் அந்த தேர்விலே நல்ல மதிப்பெண்களை பெறுவீர்கள். மதிப்பெண்களை பெற்று கல்லூரி மாணவர்களுக்கு படித்தவுடன் உடனடியாக கேம்பஸ் இன்டர்வியூலேயே நிச்சயமாக நல்ல பதவிகள் கிடைக்கும், நல்ல தொழில் அமைப்பும் கிடைக்கும், உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு காரணமாக மாற்றங்கள் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல சேலரி ஹைக், நல்ல வருமான உயர்வும் இந்த வருடம் உங்களுக்கு இருக்கிறது. இந்த வருடத்தில் இந்த சனி பெயர்ச்சி காரணமாக உங்கள் ராசிக்கு சனியுடைய பார்வை வருகிறது. 11ஆம் இடத்திலிருந்து சனியுடைய பார்வை உங்கள் ராசிக்கு வருகிறது. ஆகவே இந்த வருடம் உங்களுக்கு திருஷ்டி மிக அதிகமாக இருக்கிறது. உங்கள் செயல்பாடுகள், முன்னேற்றங்கள் ஆகியவற்றை வெளியிலே சொல்லக்கூடாது. வெளியிலே சொன்னால் அதிலே சில சங்கடங்கள் ஏற்படும். ஒரு காரியம் நடைபெறுவதற்கு முன்பாக அதை வெளியிலே சொன்னால் அந்த காரியம் நடைபெறுவதில் சிக்கல் ஏற்படும். ஆகவே வெளியில் சொல்லாமல் இருந்தால் திருஷ்டி இல்லாமல் எல்லா காரியங்களும் நீங்கள் வெற்றி பெற முடியும். இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை அந்த சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே உங்களுடைய குழந்தைகளுடைய முன்னேற்றத்தை பற்றியும் நீங்கள் வெளியே சொல்லக்கூடாது. குழந்தைகள் நிச்சயமாக நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். ஆனால் அந்த முன்னேற்றத்தை பற்றி அவர்கள் எடுக்கின்ற மார்க், அவர்களுடைய முன்னேற்றம் ஆகியவற்றை வெளியில சொல்லக்கூடாது. சொன்னால் அவர்களுக்கும் திருஷ்டி ஏற்படுத்தும். ஆக உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் திருஷ்டி ஏற்படுத்தக்கூடிய அந்த சனி பெயர்ச்சியாக இருக்கிறது. 8ஆம் இடத்தை இந்த சனி பகவான் பார்த்தாலும் இந்த ராசிக்கு சனி நல்லவர். ஆகவே உங்களுக்கு கண்டம் இந்த வருஷம் கிடையாது. எவ்வளவு வயதானவர்களாக இருந்தாலும் நிச்சயமாக 2.5 வருடங்களுக்கு கண்டங்கள் கிடையாது. பெரிய பிரச்சனைகள் எதுவும் ஏற்படுத்தாது. இந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக ரிஷபராசியில பிறந்தவர்கள் 90% நன்மைகளை பெற்று நன்மைகளை பெறுவார்கள் என்பது உறுதி. அது மாத்திரமில்லாமல் இந்த ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு லாபஸ்தானத்தில் குருடைய வீட்டிலே இந்த சனி பகவான் வருவதனால் பழைய பாக்கிகள் வசூலாகும். அதன் மூலமாக நீங்கள் தொழில் விருத்தியை செய்து கொள்வீர்கள். எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் நல்ல லாபத்தை அடைவார்கள். இந்த சனி பெயர்ச்சி மேலும் நன்மை பெறுவதற்காக, சிறப்பை பெறுவதற்காக நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம், உங்கள் ஊரில் இருக்கின்ற ஆஞ்சநேயருக்கு ஒரு முறை அபிஷேகம், உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திலோ அல்லது சனிக்கிழமையோ அபிஷேகம் செய்துவிட்டு வாருங்கள். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல முன்னேற்றத்தை அடைந்து நல்ல கௌரவத்தை அடைந்து இந்த ரிஷபராசியிலே பிறந்தவர்கள் பல விதத்திலும் யோகத்தை பெறுவார்கள் என்பது உறுதி.